S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் தலை சிறந்த இது மாதிரியான மாடுகள் எப்பவுமே நம்ம சேனலில் வீடியோ போட்டதே இல்லை. அப்படி இரண்டு சூப்பரான கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹெச்எஃப் மாடு வளர்க்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள், அழகில் தலை சிறந்த மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த இரண்டு கிடாரிகளும் பொருந்துங்க. அவ்வளோ க்யூட்டான முகலட்சணமான சரியான ப்ரீடில் இருக்கக்கூடிய ஜெர்மன் ரக கிடாரி கன்றுகள் விற்பனைக்கு வந்துருங்க. பியூர் ஹெச்எஃப் மாடு, ரெண்டுமே மொட்டை டைப் மாடுங்க. நல்ல பக்காவான மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்கு. மொத மாட்டோ டீட்டெயிலை பார்க்கலாம். மொத மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு மொட்டை டைப்பில் ஜெர்மன் ரக பதினைந்து மாத வயதுடைய செம்ம குவாலிட்டியான ஒரு ஹெச்எஃப் கன்றுங்க. மாட்டை பார்த்தீங்கனாலுமே தெரியும், மெஜாரிட்டி ஒயிட்டு. இது மாதிரியான மாடுகள் வந்து தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது. மேபி வச்சிருக்கலாம் பெரிய பெரிய பண்ணையாளர்கள். ஸோ இது மாதிரியான கன்றுகள் ரொம்ப ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய கன்றுகள்ங்க. ஒரிஜினல் ப்ரீடு ஹெச்எஃப் கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதோட தாய் மாடு எல்லாமே தற்போதைக்கு இருபத்தைந்துலேருந்து முப்பது லிட்டர் கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடுகளாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. ரொம்ப ரொம்ப அரிதான கன்றுகளாக விற்பனைக்கு வந்துருங்க. அதிர்ஷ்டமுள்ள நண்பர்கள் உடனடியாக கால் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. விற்பனை விலை என்ன இது அப்படின்றது வீடியோட கடைசியில் சொல்கிறேன். இந்த கன்று விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. இந்த இரண்டு கன்றுலையும் கொஞ்சம் மெஜாரிட்டி ஒயிட்டு, ரெண்டுமே மெஜாரிட்டி ஒயிட்டு தான். அதில் கொஞ்சம் பிளாக் கூட இருக்கும். இதுதான் ரெண்டு கன்றுக்கான வித்தியாசமும். ரெண்டுமே செம குவாலிட்டி ஒரிஜினல் ஜெர்மன் ரக கன்றுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்துருக்குங்க. பதினைந்து மாத வயதுடைய கிடாரி கன்றுங்க. கன்று நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னாலும் பல் போட்ட பிறகு பருவத்துக்கு வந்தால் ஊசி போடுங்க அப்படின்றாங்க. முன்னாடியே பருவத்துக்கு வந்தாலும் போட தேவையில்ல. பல் போட்ட பிறகு ஊசி போட்டோம் அப்படின்னா தலைச்சனுக்கே டாப் பால் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சரி, அடுத்த கண்ட்ரோல் டீட்டெயில பார்க்கலாம். அது கூட சேர்த்து விலையும் பார்த்துடலாம். ரெண்டாவது கண்ட்ரோல் டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, அது பதினைந்து மாத வயதுடைய கன்று அப்படின்னா இது ஒரு பதினேழு மாத வயதுடைய கன்றுங்க. ரெண்டுமே போட்டா போட்டியில் இருக்குங்க. நீ அழகா நான் அழகா அப்படின்ட்டு கொஞ்சம் ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம் இருக்கும். அந்த ரெண்டு அந்த ரெண்டு மாத வயது தான் வித்தியாசம். கொஞ்சம் ஒன்று தூக்கலாக இருக்கும், ஒன்று குறைச்சலாக இருக்குங்க. ரெண்டுமே மொட்டை டைப்பில் அழகில் தலை சிறந்த கன்றுங்க. சூப்பர் குவாலிட்டி கன்று, அடிச்சுக்கவே முடியாது. யார் என்ன சொன்னாலும் மாடு கன்றுகள் வந்து அழகுக்கு அடிச்சுக்கவே முடியாது. அது மாதிரி சரியான ப்ரீட் கன்று. ஹெச்எஃப் மாடு நோட்டம் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியுங்க இது மாடு எந்த அளவுக்கு ப்ரீடில் இருக்குது, இதோட தாய் மாடெலாம் எந்த அளவுக்கு பால் கறக்கும் அப்படின்றது. நல்ல பக்குவமான சரியான கறவை எடுத்துக்கலாங்க.
ஸோ வந்து ஒரு கம்மியான விலையில ஒரு மாட்டை வாங்கி அது பெரிய பட்ஜெட்டில் விற்கணும் அப்படின்னா இந்த கன்றுகள் ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. அதாவது கன்று வளர்ப்பில் லாபம் எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த கன்றுகள் வந்து ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். ஸோ நல்ல வளர்ப்பு கன்றுகளாகவே ரெண்டுமே அமைஞ்சிருக்குங்க. இந்த ஜோடி கன்றுகளோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி மூணாயிரம் ரூபா சொல்கிறாங்க ஜோடி விலையாக. அதையும் முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தம். ரெண்டு ரெண்டு மா இந்த ரெண்டு கன்றுகளோட மடியெலாம் பார்த்தோம்னா நல்லா ரோஸ் காம்பில் நல்ல பேட்சில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரெண்டுமே சாதுவான கன்றுகள்ங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு கன்றும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யாருக்கு பிடிச்சிருக்கோ உடனடியாக கால் பண்ணி பேசி இந்த இரண்டு கன்றுகளையும் அனுசரிச்சே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. நல்ல ப்ரீடில் ரெண்டு கன்று வாங்கணும், நல்ல பால் மாடாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த இரண்டு கன்றுகள் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரியான குவாலிட்டிங்க. அப்படி ஒரு அழகு மாடும் பார்க்கும்போது. ஸோ ரெண்டுமே வந்து ஒரு இருபத்தைந்து ப்ளஸ் தலைச்சனுக்கே கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. ரெண்டு கன்று வாங்கினீங்க அப்படின்னாலும் ஸோ பல் போட்ட பிறகு ஊசி போடுங்க, அதுதான் சிறந்ததாக இருக்கும். ஏன்னா இது மாதிரியான எச்ச மாடு நாலு பல்லில் கூட ஊசி வைப்பாங்க. ஸோ அது மாதிரியே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் நான் அட்லீஸ்ட் ஒரு பல் போட்ட பிறகு ஊசி போடுங்க அப்படின்னு தான் நம்ம தரப்புலேருந்து சொல்லியிருக்கோம். எழுபத்தி மூணாயிரரூபா விற்பனை விலை சொல்லியிருக்காரு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி முன்பின் அனுசரித்து எடுத்துக்கலாம். அதே போல் உங்களுக்கு வந்து இல்லை நான் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள் இடத்துல தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. பதினைந்து மாத வயதுடைய மொத கன்று, பதினேழு மாத வயதுடைய இரண்டாம் கன்றுமே விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.